வணக்கம். கன்னிராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ஜூலை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஜூலை மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை 17ஆம் தேதி சூரியன் வந்து கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இதை ஜூலை மாத கிரக பயிற்சிகள். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். பாவகிரகங்கிற அடிப்படையில் வந்து அவர் ஜென்ம ராசி பார்க்குறது மைனஸ் அப்படின்னாலுமே உங்கள் ராசிக்கு வந்து அவர் ராஜ யோகாதிபதி. உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம், மந்தம் இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும். ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க சனி பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்குறதுனால. ஆனால் அதே சனி பகவான் ஜென்ம ராசி பார்க்குறதுனால அதிர்ஷ்டங்களும் வந்து வேலை செய்யும். ஏன்னா 5ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பார். ராசி அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் வந்து புத பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மனசு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திருப்தி அடையும். 11ஆம் இடங்கிறது தான் வந்து ஒரு முழு திருப்தி. அந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது மனசில் வந்து ஒரு முழு திருப்தி ஏற்படும். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே வந்து அதில் தனக்கு என்ன லாபம்னு பார்த்துட்டு தான் வந்து செய்வீங்க. அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். 11ஆம் இடங்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். உங்கள் ராசிக்கு சுகாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல பலமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அது சூரியன் கூட இணைஞ்சு 10ஆம் இடத்துல பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வண்டி, வாகனங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அவரே வந்து 7ஆம் அதிபதியாக இருந்து 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்துக்கு வந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துலேருந்து ஜென்ம ராசி பார்க்கறனால ஒரு சில தடைகளுக்கு பின்னால் திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து கைகூடும்.
அப்புறம் வந்து காதல் திருமணம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து சில பேர்த்துக்கு வந்து ஏற்படும். ஏன்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால காதல் பண்ணிட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த காதல் வந்து திருமணம் வரைக்கும் போய் கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. ஏன்னா 10ஆம் அதிபதி, ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனே வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. பாக்கியாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து வேலை செய்ய போகுது ஜூலை மாதத்தில். ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வேலை செய்யும். தனாதிபதி பாக்கியாதிபதி வந்து பலம் பெறதுனால தன விஷயங்களில் வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ராசியாதிபதியும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அப்புறம் 9ஆம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறனால தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் கிடைக்கிறது, தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது, குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகளை வந்து செய்கிறது, இதெல்லாமே வந்து சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஏற்படுத்தும். கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது 3ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு கேது பகவான் கூட இணையிறார். அப்போ வந்து எதிரிக்கு வந்து பலம் குறைஞ்சி உங்களுக்கு பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் தான் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து மெயினாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகமே வந்து செவ்வாய் தான். அவர் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சு கேது கூட இருந்து கெட்டு போகிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதாவது எதிரிக்கு வந்து பலம் இருக்காது, உங்கள் ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலம் இருக்கும், நல்ல ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு எதிர்ப்புகளும் இருக்காது. நீங்கள் தொட்டது தொடங்க போகுது. ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல வந்து ராகு கேதுக்கள் போகிறது வந்து சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஏன்னா பாவ கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்குங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ராகு திசையோ ராகு புத்தியோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு வேற்று மொழி வேற்று இனத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் எல்லாமே வந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு செய்கிறது, பெருமாள் வழிபாடு செய்கிறது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் திசைகள்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான பலன்களை வந்து நீங்கள் அதிகமாக அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 40-50% பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாபுத்திகள் வந்து சரியில்லை. 6ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் வந்துன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.